இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல கன்னட Actress வித்யா அவர்களை அவங்களோட கணவர் சுத்தியாலே அடிச்சு கொண்டிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கன்னட சினிமாவில் பல வருடங்களாக சினிமா துறையில் இருந்து வந்தவங்க தான் வித்யா. ஏகப்பட்ட படங்களில் துணை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்களான ஜெய், அஜய் அண்ட் அது மட்டும் இல்லாமல் பஜ்ரங்கி, அஜித் போன்ற படங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட கன்னடாவில் 800க்கும் மேற்பட்ட படங்களில் இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு 2018ஆம் ஆண்டு மேரேஜ் நடந்திருந்துச்சு. மேரேஜ் ஆனதுலேருந்தே இவங்களுக்கும் இவங்க ஹஸ்பண்டுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்துகிட்டு இருக்கு. ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன சண்டையாக தான் வந்திருக்கு. ஆனால் போக போக மிகப்பெரிய சண்டையாக மாறவே இவங்க அவங்க ஹஸ்பண்டை பிரிஞ்சு வாழ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் அப்படி தான் இவங்களோட வாழ்க்கையும் கொஞ்ச நாளாக போய்கிட்டு இருந்துச்சு. ரொம்பவே நல்லபடியாக போணுச்சு. இவங்களும் அரசியலில் இறங்கி ஒரு சில நல்ல விஷயங்கள் ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில வித்யா அவர்களோட கணவர் ரீசெண்டாக அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கே அவங்க கிட்ட சண்டையில் ஈடுபட்டிருக்காரு. அப்போ இந்த சண்டை மிகப்பெரிய ஒரு வாக்குவாதமாக மாறவே அவர் கையில் வச்சிருந்த சுத்தியலால் வித்யா அவர்களோட தலையில தாக்கியிருக்காரு. தலையில் அடிபட்டதுனால பலத்த காயத்தோட அவங்க கீழே விழுந்திருக்காங்க. ரத்தம் அதிகமாக போயிட்டு வித்யா அவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. சின்னதாக ஆரம்பிச்சிருந்த சண்டை மிகப்பெரிய அளவில் மாறி சுத்தியலால் அடித்து அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வெளிவந்து எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல கன்னட நடிகை வித்யா அவர்களோட இறப்பு எல்லோருக்குமே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் அவங்கள பற்றின நியூஸ் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் வந்துகிட்டே இருக்கு. வித்யா அவர்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரசிகர்கள் ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் வித்யா அவர்கள் கூட ஒர்க் பண்ணியிருந்த நிறைய நடிகர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, tamil சினிமால எங்கள் அண்ணா படத்தின் மூலியமா ஃபேமஸ் ஆகியிருந்தவங்க தான் நமிதா. அந்த ஒரு படத்தை தொடர்ந்து இவங்க பம்பர கண்ணாலே, பச்சை குதிரை, அஜித் சார் நடிச்சிருந்த பில்லா, விஜய் சார் நடிச்சிருந்த அழகிய tamil மகன் அப்படின்னு ஏராளமான படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இருக்கு. சமீபத்தில் இவங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு ஒதுங்கியிருக்காங்க. இந்த ஒரு நிலையில ரீசெண்டாக நமிதா அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு பேட்டியில ஒரு ப்ரொடியூசர் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் தமிழுக்கு அப்போ தான் வந்த புதுசு அண்ட் நிறைய படங்கள் புக் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு டைமில் ஒரு ப்ரொடியூசர் என்னை சந்திச்சு என்னோட கால் ஷீட் 3 மாதத்துக்கு கேட்டிருந்தாரு. மேலும் அந்த ஒரு படத்தில் Actor தனுஷ் அவர்கள் தான் நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னார். தனுஷ் அவர்கள் அப்பா பீக்கில் வந்துட்டு இருந்தாரு. அந்த ஒரு காரணத்தினால அவரோட படத்தில் நடிக்க நானும் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த படத்தில் தனுஷ் அவர்கள் ஹீரோவாக நடிக்கல, அவரோட ரிலேட்டிவ் பையன் ஒருத்தர் தான் படத்தில் ஹீரோவாக நடித்தார். இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு எனக்கு பயங்கர கடுப்பாகி அந்த ஒரு படத்திலிருந்து நான் வெளியே வந்துட்டேன். அந்த படத்தோட பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த படத்தை எடுத்தாங்க. ஆனால் அந்த படம் சரியாக போகலை. அந்த ஒரு டைமில் இன்னொரு முக்கியமான ஹீரோ கூட படம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஆனால் தனுஷ் அப்படிங்கிறதுனால இந்த படத்தை நான் ஒப்புக்கிட்டு அந்த படத்தை பண்ணாமல் இருந்தேன். அதனால் எனக்கு மிகப்பெரிய லாஸ் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.